நேற்றே ஸ்கூலுக்கு போகல, இன்றைக்கி தான் போனேன். தீபாவளி லீவு முடிஞ்சு.
ம்.
அவன் சாப்பிட்டானே தெரில.
ம்.
செவன்த் டே ஸ்கூலில் மெயின் ரோட்டில் அது போயிட்டு வரேன்.
ம். ம்.
நான் டெய்லியும் நான் டைம் ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
இந்த டைம் ஸ்கூல் போயிடுவீங்க.
ம், ஆமாம். உங்களுக்காக தான்
ஆனா இல்ல இல்ல, எனக்காக வந்து காலைல வந்தீங்க.
உங்களுக்காக தான் நான் வந்தேன்.
ஆனா உங்களுக்காக வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த 1,00,000 ரூபாய் எடுத்து தந்தேன்றது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
நான் தெரியும், எனக்கு தெரியும். அதுக்கு ஐயா, அவன் துருவாக மாட்டானா, தரானா ஏமாத்தான் இல்லையா?
ஆ. ஆ.
நீ போ வரணுன்னே அடுத்த நிமிஷமே நான் வந்துட்டேன். நம்ம அந்த மாதிரி ஆள் இல்லை நம்ம.
இப்போ இங்கிருந்து இப்படி போனவர் 5 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ ஆட்டம் காமிக்கிறாரு.
துட்டு வாங்கின்னு வரான் 10,000 ரூபாய்னா.
ஆ? ஒரு மனசாட்சி இருக்கா? ஒரு வருஷம் கழிச்சு ஒரு மாசம் வட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல.
சார்ஜ் கூட போடல.
வாங்கின காசு பார்த்தா அப்படின்னா அங்க என்ன கதியில இருக்குது அந்த காரு.
அண்ணா, எங்கண்ணா?
ஆ கம்பெனியில் கம்பெனி உள்ள இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்க.
அப்படியா?
ஆ
அது ஒரு மணி நேரத்துக்கு காலையிலேருந்து உக்காந்துருக்குதாண்ணா, ஆளே வரலண்ணா. அவர் அண்ணன் கூட வந்து உக்காந்துக்கிறாரு பள்ளிக்கொண்டாலேருந்து.
அது சொல்ல
நீ சொன்னதான் சொன்னேன்.
நான் 1ஆம் தேதிக்கு மேலே தான் ஆகும். அவங்க வராங்கன்னா நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அதான் ஆ அதுதான் சொல்ல. இப்போ 4 மாதம் இன்ட்ரெஸ்டானா கொடுத்தா வேணா போவேன்றார்.
எப்படின்னா பண்ணுங்க, நான் அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் சொல்கிறது சொல்லிட்டேன்.
ம்
அவங்க 1ஆம் தேதிக்கு மேலே தான் ஆகும்ட்டாங்க.
ம்
சரியா? இப்போதைக்கு எதுவும் ஆகாது.
ம்
நீங்கள் உக்காந்து வாங்கிட்டு போகிறதும் வாங்காததும் உங்களுக்கு அதுதான் என்னால்.
ம்
அவங்க என்னான்ட்டாங்க, மோல்டிங் போட்டு முடிச்சாதான் மீதி பேமெண்ட்டு வரும். 8 லட்ச ரூபா பண்ணுறது.
ம்
நீங்கள் அவன் வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்டான்னு நினச்சிக்க, அப்புறம் மோல்டிங் போடலன்னா யாருக்கு கட்டுறது? அவங்க ஒரு ஒரு பார்ட்டாக நீ மோல்டிங் போட்டு முடிவு வரை அவங்களே இப்போ 7 அடி மட்டும் முடிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கு மேலே அவங்க மோல்டிங் போட்டால் அவங்க பார்ட் அமௌண்ட் வாங்கினா தான் அது வந்து மொத்தமாக போட சொல்ல வராங்க.
ம்
அதுக்கே நீ போட்டு முடிச்சு 2 நாள்ல நீ வாங்கிக்கலாம்.
ம்
அதுதான் 1ஆம் தேதிக்கு மேலே ஒரு 10ஆம் தேதி ஒரு டேட் கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொன்னேன். இல்லை நான் இப்போ ஏதாவது கொடுத்தாங்கன்னா நீங்கள் பேசு, நான் எதுவும் சொல்கிறது இல்லை.
ஆ
இருக்கிற சூழ்நிலை இதுதான். ஏன்னா என்ன தலைமையோ தலை மேலே நாங்கள் வர போகிறதில்ல.
ம்
அவன் எல்லா இடத்துலையும் அவனும் சுற்றிட்டான். அதுக்கு வேறு இடத்துல கூட திருப்பி கூட டாக்குமெண்ட்டை கூட நீ மாற்றிக்கோ, மாற்றி கூட இருக்கிறது செட்டில் பண்ணிக்கோ சொல்லிட்டேன் நான்.
ம்
ஒன்று பாரு, இல்லை நீ எங்கன்னா இத்தனை போட்டுக்கோன்ட்டாங்க.
ம்
ரொம்ப அர்ஜென்ட்டுன்றே, நீ எங்கன்னா இத்தனை போட்டுக்கோன்ட்டாங்க.
அதான் அதான்.
அதுதான் பண்ண முடியும் நம்மளால, வேற எதுவும் பண்ண முடியாது.
சரி, நான் பண்ணுறேன். நான் டைம் ஆச்சு, பசங்க ஸ்கூலாண்ட.
இல்லை, இப்போ 40,000 ரூபாயில தான் வந்து மோல்டிங்கே போட போறீங்களா எப்படி?
ம், 1,00,000 ஆயிரம். இது டோட்டல் எடுத்துகிட்டு போகிறோம்.
ம்,
1 லட்சம் மேலே ஆகும் மேம்.
2 லட்ச ரூபாய் கணக்கில் வரும் நரேந்தர். என்ன நரேந்தர் பேசுறீங்க?
அதான் மிச்சமாகும்.
ஆ, 2 லட்ச ரூபாய் கணக்கில் வந்து அது வரும்.
அதில் துட்டு
இப்போ 40,000 ரூபாய் தரதுல என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் புரியல.
யார் 40? இப்போ துட்டு வாங்கலை இன்னும். அவங்களே துட்டு இவர் கையில் தரல.
ம் ம்
சொல்றது புரியுதா இல்லையா? இவர் வச்சுருந்து செலவு பண்ணல. இவன் கொடுத்தா இவன் பண்ணுறான்னு சொல்லிட்டு தான் இப்போ லோன் மூவ் பேசுகிறா பாரு அவங்க ஃப்ரெண்டு, அவருக்கு ஒரு 2 லட்ச ரூபா தரணும்.
ம் ம் ம்
அவரே ஆளை வச்சு இது பண்ணுகிறாரு.
ம்.
ஒரு 4 நாளில் மோல்டிங் இந்த சேவர் ஏறிச்சான். இப்போ மோல்டிங் இன்னும் ஒரு வாரத்தில் மோல்டிங் போட்டால் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குறது தான். 1ஆம் தேதி 5ஆம் தேதி கிட்ட 5:10க்குள்ளேயே 8 லட்ச ரூபா அமௌண்ட் வருமா. துட்டு அவர் கையில் தரலையுமே. லோன் பண்ணுறா பாரு,
துட்டு அவர் கையில் தராமல் இவங்களுக்கெல்லாம் யார் கூலி தருவாங்க?
எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு.
சரி, அதுதான் அவர் வந்து இப்போ ஒரு 40,000 ரூபாய் தரதுல என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் புரியல.
அவரே அடுத்தாலும் வாங்கி அந்த லோன் பண்ணுறான் பாரு ஏஜென்ட்டு.
ம் ம்
அந்த ஏஜென்ட் வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அவருக்கு ஃப்ரெண்டு.
ம் ம்
அவர் வந்து சிவில் இல்லாத பண்ணனால அவர் கை மாற்ற எங்கேயோ வாங்கி கொடுத்தாராம் 1.5 லட்சம். அந்த மாதிரி வாங்கி இப்போ வீடு கட்டுங்கிறாங்க. அவர் கட்டுறாராம், வினோத்து கட்டலை. அவருக்கு துட்டு வரணும்ல, 2 லட்சம் வாங்கணும்ல, அதுக்கோசரம் இந்த வேலை பண்ணுங்கிறாராம் அவர்.
ம். சரி, எவ்வளோ நேரத்தில் காசு வாங்கின்னு வருவாருன்னு கேளுங்க. கேட்டு நீங்கள் போயிட்டுனா வாங்க.
நீ உட்காரு, நான் 10 நிமிஷம் வந்துடுறேன். ஆ, 10 நிமிஷம் வந்துடு.
ம்,
இங்கே தானே போயிட்டு வந்துடுறேன் உடனே. இல்லை வா, போயிட்டு என்ன வரலாம். என்ன உங்களை எனக்கு கஷ்டமாகுது.
போயிட்டு வாங்க நரேந்தர், போயிட்டு வாங்க.
அதான் மரியாதையே தெரியாது. இப்போ என்ன வெயிட்டிங் வரான் ஆளும் இதோட முடிஞ்சு போகிறது இல்லையா? தெரியல உனக்கு.
இதே நரேந்தர், நீங்கள் வந்து என் கையில் 1 லட்ச ரூபாய் தந்துட்டு இந்த மாதிரி 2 மாதம் தராமல் நின்று இருந்தேன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணியிருந்திருப்பீங்க?
ஐயோ,
சாதாரணமாக வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
யாருமே விட மாட்டாங்க.
காலம் இப்படியே இருக்க போகிறது இல்லைன்றதுனால தான் ஒரு வருஷம் விட்டுது.
கண்டிப்பாக உண்மைதான் ஐயா. அது அவனுக்கு புரியல ஐயா.
ம், ஒரு வருஷம் வந்து சாதாரணமாக விட்டுருக்கு ஒரு வருஷம்.
சரி, நான் வந்துடுறேன். ஆ, ஒரு 10 நிமிஷம்.